வணக்கம். vck நடத்திய மது ஒழிப்பு பெண்கள் மாநாடு வெற்றியா தோல்வியா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் vck நடத்தக்கூடிய மது ஒழிப்பு பெண்கள் மாநாடு அப்படிங்கிறத பற்றி தான் 2 நாளாக பேசு பொருளாக எல்லா ஊடகத்திலையும் பேசிகிட்டு இருந்தாங்க. நடந்தது பெண்கள் மாநாடு. ஆனால் அங்கே என்ன நடந்தது? ஒரு பெண் போலீஸ் அதிகாரி தாக்கப்பட்டிருக்கார். இந்த வீடியோ வைரலாக எல்லா சோசியல் மீடியாவிலேருந்து சில நியூஸ் மீடியாக்கள்லையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. பெண்கள் மாநாடு தாக்கப்பட்டது ஒரு பெண் போலீஸ் அதிகாரி. அந்த அதிகாரி என்ன செஞ்சாங்க, என்ன காரணத்தினால தாக்கப்பட்டார் அப்படின்னா, ஒன் வேல ஒரு கார் வருது, அந்த கார் இந்த வழியாக போகக்கூடாது அப்படிங்கிறத அவங்க தடுத்து மாற்றுப்பாதையில் போக சொல்லியிருக்கிறாங்க. அங்கே இருந்த vck வை சேர்ந்த தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் அதற்காக அவங்கள தாக்கியிருக்கிறாங்க. பெண்கள் மாநாடு, Thirumavalavan நடத்தக்கூடிய மது ஒழிப்பு மற்றும் பெண்கள் மாநாடு இந்த நிலைமையில போயிட்டு இருக்கு. இதோட போச்சா அப்படின்னு பார்த்தா மது ஒழிப்பு மாநாடு. ஆனால் மாநாட்டு பந்தலுக்கு பின்னாலேயே விடுதலை சிறுத்தைகள் எல்லாம் சில பேர் மது அருந்திக்கிட்டு இருக்க காட்சிகளையும் சில ஊடகங்கள் வெளியிட்டிருக்காங்க. சரி, கட்டுக்கோப்பா கூட்டமாவது இருந்ததா அப்படின்னு பார்த்தா மது அருந்தினதுக்கப்புறம் எப்படி கட்டுக்கோப்பாக இருக்கும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? Thirumavalavan ஏ இந்த மாநாட்டை சீர்குலைக்கிறது மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபடாதீங்க அப்படின்னு சிறுத்தைகளை பார்த்து சொல்ல வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டார். இந்த வீடியோவும் லைவ்ல நம்மளால் பார்க்க முடிஞ்சுது.
கீழே இறங்குப்பா. மாநாட்டை சீர்குலைக்கிற மாதிரி நடத்தக்கூடாது. தயவுசெய்து அமைதியா இருங்க.
மது விலக்கு மாநாட்டில் மது, பெண்கள் மாநாட்டில் பெண் அதிகாரிக்கு ஏற்பட்டக்கூடிய ஒரு பிரச்சனை. இப்படி தொடர்ந்து சமூக வலைத்தளங்களில் இந்த மாநாடு ஒரு கேலிக்குரிய ஒரு பொருளாகவே மாறிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு ஃபுல்லாக அது ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாமே வைரல் ஆகிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதே மாதிரியான கூட்டங்கள், உதாரணமாக பாஜகவோட கூட்டங்கள் நடக்குது. உதாரணத்துக்கு பாஜக தலைவர் அண்ணாமலையோட என் மண் என் மக்கள் யாத்திரையிலேருந்து ஆரம்பித்து பிரதமர் மோடி மற்றும் அமித்ஷாவோட மிகப்பெரிய கூட்டங்கள் tamilnadu முழுவதும் நடந்திருக்குது. அந்த மாதிரியான நேரத்தில் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்ததா அப்படின்னா இல்லை. ஈவன் காவல்துறையினரே எந்த மாதிரியான கூட்டத்தை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியுது, குறிப்பாக எந்த அரசியல் கட்சியோட கூட்டங்கள் உங்களுக்கு எளிமையாக இருக்குது அப்படிங்கிற கேள்வி கேட்கும்போது அவங்களே நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறாங்க, பாஜகவினரோட கூட்டத்தை நம்மளால் ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப சுலபம், ஏன்னா அவங்க ஒரு ஒழுங்காக அவங்களுக்குள்ளேயே இருந்துப்பாங்க அப்படிங்கிறது தான். எந்த ஒயின் ஷாப்லேயும் கூட்டம் கூட்டமாக போய் நின்று குடிச்சு கூட்டத்தில் வந்து சலம்பல் பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுடைய கூட்டங்களில் இருக்காது அப்படிங்கிறது குறிப்பாக காவல்துறையினரோட ஸ்டேட்மெண்ட் இது. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய இடத்துல அதை ஊடகங்கள் பேசுறதில்ல. பேசாட்டி கூட பரவாயில்ல. ஆனால் Thirumavalavan கூட்டத்தில் நடந்திருக்கக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டாமா அப்படின்னா நிச்சயமாக கொண்டு வரணும். ஆனால் ஒரு சில ஊடகங்கள் மட்டும்தான் இது தொடர்பான செய்திகளை ஒளிபரப்புகிறாங்க. ஆளும் கட்சியோட கூட்டணியில் இருக்கிறதுனால பயமா இல்லை வேறு எதுவும் காரணமாக இருக்குமா அப்படிங்கிற கேள்வி நமக்கு இருக்க தான் செய்யுது. மது விலக்கை தேசிய கொள்கையாக அறிவிக்கணும், மத்திய அரசு தான் அதை அறிவிக்கணும் அப்படின்னு Thirumavalavan கேட்குறார். ரைட், கேட்டுக்கலாம்.
ஆனால் மாநில சுயாட்சி அப்படிங்கிற விஷயத்தை பேசுகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இதே திராவிட மற்றும் Thirumavalavan போன்ற கட்சிகள் தான். இப்போ மாநில சுயாட்சி வேண்டாம் உங்களுக்கு, இதை மத்திய அரசு தான் சரி பண்ணணும். மாநில சுயாட்சி தானே கேட்டுட்டு இருக்கீங்க. மாநில சுயாட்சியா நம்மளுடைய தமிழக முதல்வரே இன்றிலிருந்து எங்களுக்கு மதுபான கொள்கை அப்படின்னு நாங்கள் ஒன்று புதுசாக கொண்டு வந்து மதுவை நாங்கள் முற்றிலுமாக ஒழிக்கிறோம் அப்படின்னு ஒரே ஒரு லைனில் சொல்ல முடியும் தானே? மாநில சுயாட்சி தானே நம்ம பேசுகிறோம். ஸோ மாநில சுயாட்சி செய்யலாமே, தாராளமாக செய்யலாமே. ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கு வியாபார காரணங்களும் இருக்குது. ஆனால் Thirumavalavan கேட்கறதுக்கு என்ன பிரச்சனை? இதை நீங்கள் செய்யுங்க, உங்களால் முடியும், மாநில சுயாட்சியாக நம்ம இந்த விஷயத்தை கையில் எடுத்து செய்யலாம் அப்படின்னு கேட்கறதுக்கு துணிவு இல்லை அப்படிங்கிறத தெளிவாக தெரியுது. ரெண்டாவது, தமிழ்நாடை இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை முன்னெடுத்து ஏன் இந்தியாவுக்கே ஒரு முன்மாதிரியாக திகழக்கூடாது அப்படிங்கிறத Thirumavalavan முன்னெடுக்க மாட்டார். வேங்கை வயல் விஷயத்தில் அவர் சார்ந்திருக்கக்கூடிய சமுதாய மக்கள் அவருடைய இரட்டை வேடத்தை வெட்ட வெளிச்சமாக பார்த்துட்டாங்க. பொதுவாக ஒரு போராட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் முந்தைய ஆட்சி காலத்தில் 365 நாட்களும் போராட்டங்களோட குவியலாக tamilnadu இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டே இருந்தோம். இப்போ எங்கே போச்சு அந்த போராளிகளோட வேகம், குறிப்பாக Thirumavalavan ஓட வேகம்? இதே வேங்கை வயல் பிரச்சனை திமுக அல்லாத, இவர் கூட்டணியில் அல்லாத ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும்போது நடந்திருந்தா என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கணும். ஒரு சின்ன சாம்பிள் தான், சாத்தான்குளம் பகுதியில் நடந்த லாக்அப் டெத். அது எந்த அளவுக்கு பிரச்சனையாச்சு. ஈவன் லாக்டவுன் டைமில் கூட நாங்கள் போய் அங்கே பார்க்கணும், அவங்களோட பேசணும் அப்படிங்கிறதுக்காக அரசியல் கட்சிகள் எவ்வளவு முனைப்பு காட்டின அரசியல் கட்சிகளுக்கு நடுவில் இப்போ லாக்அப் டெத்தே நடக்கலை அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா? எத்தனை லாக்அப் டெத்ஸ் இந்த ஒரு வருஷத்தில் நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றின செய்திகள் ஏதாவது உங்கள் கண்ணில் பட்டிருக்கா? நிச்சயமாக பட்டிருக்காது. ஏன்னா ஆட்சியில் இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். ஆட்சிக்கு எதிரான விஷயங்களை ஊடகங்கள் நிச்சயமாக ஒளிபரப்பாது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன சாம்பிள் இது. அப்படி இருக்கும்போது கூட்டணி கட்சிகளில் இருந்து 4-5 சீட்டுகள் வாங்கி அரசியல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய Thirumavalavan திமுகவுக்கு எதிராக பேசுவார் அப்படின்னு எதிர்பார்க்கறதே நம்மளோட தப்பு தான். மொத்தத்தில் இந்த மாநாடு, vck நடத்திய மது ஒழிப்பு பெண்கள் மாநாடு எப்படி முடிஞ்சிருக்கு அப்படின்னா, பெண் போலீசார் தாக்குதல், ஊடகவியலாளர் தாக்குதல், கட்டுப்படுத்த முடியாத கூட்டம், இந்த மாதிரியான விஷயங்களோடு தான் இந்த விஷயம் முடிவடைஞ்சிருக்கு. இது சமூக வலைத்தளங்களில் ட்ரோல் ஆகிறதுனால மட்டுமே கவனத்துக்கு வருது மக்களுக்கு அப்படின்னு இல்லை. அங்கே போயிருந்த பலருக்குமே இந்த உண்மைகள் எல்லாமே தெரியும். குறிப்பாக பெண்களுக்கு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தக்கூடிய கூட்டத்திற்கு போயிருந்த அந்த பெண்களுக்கு என்ன சிரமங்கள் ஏற்பட்டது அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும். விரைவில் விடுதலை சிறுத்தைகளோட இரட்டை வேஷம் வெளிச்சத்துக்கு வரும்னு நம்பலாம். நன்றி.